மக்கள் நீதி மய்யம் என்று ஒரு கட்சி இருந்தது. இருந்ததுன்னு ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தினால் கூட அங்கீகரிக்கப்பட முடியாத கட்சியில பத்தோடு பதினொன்னு இல்ல, நாற்பத்தி ரெண்டுல ஒண்ணு அதே நீக்கி இருக்கிறாங்க. ஆனா அவரு இந்த திராவிட மாடலுக்கு எதிராக, திராவிட கட்சிக்கு எதிராக தான் நான் வந்து எனது அரசியல் வாழ்வை நான் கொண்டு வருவேன்ட்டு இன்னைக்கு என்ன சொல்றாரு? திமுக என்னெல்லாம் சொன்னாலும் அதுக்கு நாங்க கேட்கணும், திமுக என்னெல்லாம் சொல்லுதோ அடிபணியணும். அப்ப சுயநலத்திற்காக உங்களுக்கு கூட வந்த கட்சியில உள்ளவங்களெல்லாம் அங்கீகாரம் இல்லாம செய்துட்டு அவருக்கு ஒரு எம்பி பதவி கிடைத்த உடனே டோட்டலா திமுகவோட ஊதுகுழலா மாறிட்டாரு. அப்ப அன்னைக்கு டிவி உடைச்சது என்னாச்சு? மாற்று அரசியலை கொண்டு வருவேன்னு சொன்னது என்னாச்சு? ஆக அப்பட்டமான சுயநல அரசியல் இன்று பொதுநல அரசியலில் இருப்பது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி மட்டும்தான். அதனால நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதை நான் வலிமையாகவே சொல்கிறேன்.
கமல் மீதான குற்றச்சாட்டு
டாக்டர் டாக்டர்
திமுகவுடன் வைத்திருப்பது கூட்டணி கிடையாது, அதை விட
இருக்கும்போது
இன்னையிலிருந்து
புனிதமானது
சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவோடைய சரத்குமார் இணைச்சிட்டாரு.
அவர் மக்கள் நீதி மையம் கிடையாது, திமுக எம்பி.
ஆமா,
கமலுக்கு இந்த மாதிரி விமர்சனம் இருக்கும்போது சமத்துவ மக்கள் கட்சியும் பாஜகவோடய இணைச்சிட்டாரு. அவரும் கமல் மாதிரி பிரதமராவேன்னு சொல்லி அவரு கட்சி ஆரம்பிச்சவர்.
இல்ல அவர் கட்சியை தானங்க இணைச்சாரு. இப்ப இவங்க வந்து அந்த கட்சியில இருந்து கூட்டணி கட்சின்னு சொல்லிட்டு ஒரு எம்பியை வாங்கினாங்க. இப்போ நான் கேக்குறேன், கமல் மக்கள் நீதி மையத்தின் உறுப்பினரா தலைவரா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினரா தலைவரா? அவர் கட்சி அங்கீகாரத்தை இழந்திருக்கிறது. அது இதையும் எப்படி நீங்க சேர்ந்துவீங்க?
அவர்தான்
அதனால எங்களை பொறுத்த மட்டில் நாங்க எது செஞ்சாலும் ஆக்கப்பூர்வமா தான் செஞ்சிருக்கோம். இன்னைக்கு என்னை பொறுத்த மட்டும் இன்னைக்கு திருமாவளவன் சொல்றாரு, பஞ்சமி நிலத்தை மீட்போம். எப்போ? இன்னைக்கு இன்னும் ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுது. திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கும் திராணி இல்லாத திருமாவளவன், திராவிட முன்னேற்ற. அதே மாதிரி சண்முகம் சொல்றாரு, தொழிலாளர்கள் கூட நிப்போமா? ஏன் எங்க நிக்கிறீங்க? அல்லாத விடங்க நான் கேக்குறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஒற்றுமையாக போட்டி போடும். இந்திய அலையன்ஸ் திராவிட மாடல் வெலவெலத்து போகும். ஏன்னா நேத்து காங்கிரஸை சார்ந்த ஒரு தலைவர் சொல்லியிருக்கிறாரு, நாங்க ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்போம், நூத்தி பதினேழு சீட்டு எங்களுக்கு வேணும். இதுக்கு திமுக என்ன சொல்ல போகிறது என்பதுதான் எங்களது கருத்து. அதனால திமுக தனது கூட்டணி கட்சிகளின் நம்பிக்கையும் இழந்து விட்டது, மக்களின் நம்பிக்கையும் இழந்து விட்டது. வீட்டுக்கு போக வேண்டியதுதான் அவங்களோட வேலை என்பது எனது கருத்து.
கமல் வந்து அதை திமுக நாம் அமைத்திருப்பது கூட்டணி கிடையாது, அதை விட புனிதமானதுன்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அப்ப என்ன
காதல் புனிதமானதுன்னு சொன்னவர் கூட்டணி புனிதமானதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு. சொன்னப்பதான் எங்களுக்கு அவரு புனிதமானதுன்னு சொல்றப்பதான் எல்லாத்துக்கும் அதுதான் ஞாபகம் வருது. அவர் எதை புனிதமானதுன்னு சொல்லிக்கொண்டு இளைஞர்களுக்கெல்லாம் அவர் பாடம் எடுத்து கொண்டு இருந்தார்னு. என்ன புனிதங்க? நான் கேக்குற கட்சி எதுக்கு ஆரம்பிச்சீங்க?
இதே திமுகவை எதிர்த்து நான் டிவியை உடைப்பேன்னு ஆரம்பிச்சீங்களா? இன்னைக்கு எப்படி புனிதம் பெற்றீங்க? நீங்க புனிதம் பெறலைன்னா கூட தேர்தல் கமிஷன் உங்களை புனிதனா தான் ஆக்கிடுவாங்க. தனி மனிதன் தான் இன்னைக்கு நீங்க, ஒரு கட்சி கிடையாது உங்களுக்கு. ஆக நீங்க புனிதம் பெற்றீர்களோ இல்லையோ தனி மனிதனாகி விட்டீர்களா தான் இன்னைக்கு கணக்கு. தேர்தல் கமிஷனே உங்களை ஒரு நாற்பத்தி மூணு கட்சியோட உன்னை நீக்கியாச்சு, அவ்வளவுதான்.
கமல் இன்னைக்கு.
கட்சி நடத்த தெரியலங்க உங்களுக்கு எல்லாம்.